இந்த வசுவசான் இருக்குல்ல, உள்ளத்துல கெட்ட எண்ணங்களை மனிதர்களிலும் ஜின்களிலும் போடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதுதான் அந்த குல்லவது ரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ்னு சொல்றோம்ல, மறைந்து கொண்டு தீய எண்ணங்களை போடக்கூடிய தீய காரியங்களில் இருந்து இறைவா உன்னிடத்துல நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அந்த பிரார்த்தனை துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு வைங்க, ஒரு கெட்ட கனவு கண்டுன்னு வைங்க, அதுவே ஒரு மனுஷனை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும். கனவு என்பது என்ன, பல விதங்கள்ல வரும். சில நேரத்துல ரொம்ப தீவினை உள்ள கனவுகள்லாம் வந்துவிடும். அகிலங்களை எல்லாம் படைத்து பராமரிக்கக்கூடியவனும் கண்ணியத்தின் அதிபதியும் புகழ் அனைத்திற்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்திற்கு ரொம்ப உயரிய நிலையில் தந்திருப்பது மனிதனுடைய மூளை சிந்தனையாக இருக்கிறது. மனிதனுடைய சிந்தனை தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மற்ற படைப்பினங்களை விட சிறப்பாக ஆக்கி வைத்திருப்பதனுடைய ஒரு காரணம் பகுத்து உணர்ந்தக்கூடிய ஒரு அறிவை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தந்திருக்கிறான். இது நல்லது, இது கெட்டது என்று பகுத்தறியக்கூடிய ஒரு தன்மையை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்திற்கு தந்திருப்பதனுடைய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடிகிறது. வேற எத்தனையோ உயிரினங்கள் இருந்தாலும் அந்த உயிரினங்கள் எல்லாம் பகுத்து அறியக்கூடிய சிந்தனையை இல்லாமல் அல்லாஹ் எப்படி அமைத்து வைத்திருக்கிறானோ அது மாதிரியான ஒரு நிலையிலே ஒரே மாதிரியான சிந்தனையில் செல்வதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் மனிதனுடைய அந்த அறிவு என்பது ஏராளமான திறன்கள் பெற்றதாக இருக்கிறது என்பதனால தான் அல்லாஹ் மனிதனை உயர்வாக படைத்திருக்கிறதாக சொல்லுகிறான். அதே மாதிரி மனிதனுடைய அந்த படைப்பினங்களை உயர்வாக சொல்லக்கூடிய அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதன் பலகீனமாகவும் இருக்கிறான் என்றும் சொல்லுகிறான். ஹுலிக்கல் இன்சானு லைஃபான், மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கிறான். ரொம்ப பலம் புரிந்தவனாக இருக்கிற நிலையில் இருந்தாலும் அவனுடைய சிந்தனை ரீதியாக நிறைய பலன்கள் இருந்தாலும் அதே நேரத்தில் பலகீனமான சிந்தனை கொண்டவனாகவும் மனிதன் இருக்கிறான் என்பதனையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். அது நிறைய விஷயங்கள்ல நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ மனிதர்களை எடுத்துக்கொண்டால் அதிகமான பேர் மன அழுத்தத்தினாலும் மன பிரச்சனையினாலும் இருப்பதாக நிறைய ஆய்வுகள் சொல்லுகிறது. மன அழுத்தம் என்பது வேற வேற விதங்களில் வியாபாரம், தொழில், கம்பெனி ஒர்க்கு, குடும்ப பிரச்சனைகள், இப்படி பல நிலைகளிலே மனிதன் பல்வேறு விதமான பிரச்சனையில மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்படுகிறான். அப்படி உள்ளாக்கப்படும் போது அவனுடைய சிந்தனையில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. ஏராளமான மாற்றங்கள் அவனுடைய சிந்தனையிலே ஏற்படுகிறது.
அந்த மாற்றங்கள்ல ஒரு விஷயத்தை தான் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், மனசு வந்து உள்ளம் வந்து ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கக்கூடிய தூண்டிக்கிட்டே இருக்குமா. இப்போ ஒரு கையை கழுவுறோன்னு வைங்க, ஒரு வாட்டி கழுவுனால் சுத்தமாக ஆகிவிடும் என்று இருந்தால் கூட ஒரு வாட்டி கழுவுனா பிரச்சனை கிடையாது. அரை மணி நேரம் கழுவக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க. ஒரு சுத்தம்ங்கிற பேரில கைகளை கழுவுபவர்கள், அது கழுவுனதனுடைய காரணமாக கையில ரத்தம்லாம் வந்திருக்குதாம் அப்படிலாம் சொல்றாங்க மருத்துவர்கள். சொல்லக்கூடியன்னா அழுக்கு போகல அழுக்கு போகல என்று கைகளை கழுவி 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 ரத்தம் வர்ற அளவுக்குலாம் கழுவுறவங்க இருக்கிறாங்க. ஒரு செருப்பை ஒரு மணி நேரம் கழுவக்கூடியவர்களாம் இருக்கிறார்கள், 4 மணி நேரம் குளிக்கக்கூடியவர்களாம் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே மனதினுடைய ஒரு அழுத்தம் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையில அப்படி இருக்கிறாங்க. நிறைய காரியங்களை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இது வந்து மார்க்க அடிப்படையில பார்க்கும்போது நம்முடைய உள்ளத்துல வந்து கெட்ட எண்ணங்களை சைத்தான் போட்டுக்கிட்டே இருப்பான். அலா குல்லவு ரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின்சரில் வஸ்வாஸ் அல்ஹன்னாஸ். வஸ்வாஸை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை தான் இதை சொல்றாங்க. வஸ்வாஸ் என்பது என்னன்னு சொன்னால் உள்ளத்திலே ஒரு விதமான எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். வஸ்வசாம்பாங்க. மீண்டும் மீண்டும் அதை ஏற்படுத்தும். நம்ம குழி ஒழுங்கா சுத்தமா இருக்கிறோமா, கையை ஒழுங்கா கழுவிட்டோமா, ஒழுங்கா செஞ்சிட்டோமா, தொழுகை கரெக்டா தொழுகிறோமா அப்படின்னு நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா இதுல அந்த வசுவசால அதுல பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். நிறைய பேர் நம்ம பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பள்ளிவாசல தொழுகைக்காக வரக்கூடியவர்கள் முதலில் பாங்கு சொல்லி உள்ள போய் தொழுவ போறவங்க தொழுதுட்டு வர்ற வரைக்கும் ஒழு செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களாம் இருக்கிறாங்க. என்னன்னா எனக்கு வந்து ஒழு இது இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்று பிரிஞ்சிருச்சு, காற்று பிரிஞ்சிட்ட மாதிரி எனக்கு ஒரு உணர்வு தட்டுகிறது, அதனால நான் என்ன செய்யறேன், போய் ஒழு செய்கிறேன் அப்படிங்களா இருப்பவர்களை பார்க்க முடிகிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காற்று பிரிகிறது சம்பந்தமாகவே ரசூலுல்லாஹ் அழகா சொல்லியிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து ஒழு செஞ்சுட்டாரு, ஒழு முறிகிறது என்று சொன்னால் நாற்றம் எடுத்தால் ஒழு முறியும், சவுண்டு ஏற்பட்டால் ஒழு முறியும். ஒழு முறிகிறது வந்து இரண்டு விதத்துல.
அது அல்லாமல் உணர்வாக இருக்கணும் வைங்க, அது ஒழு முறியாது என்பதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் தெளிவாக இருக்கிறது. அப்போ அந்த வஸ்வசா வந்துச்சுன்னு வைங்க, காத்து பிரிஞ்சிச்சோ ஒழு முறிஞ்சிருச்சோ போயிடுச்சோ இப்படின்னு அந்த எண்ணங்கள் தோண்ட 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 எண்ண ஓட்டங்கள் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும். அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒழு செஞ்சீங்களா, ஒழு செஞ்ச பிறகு காற்று பிரிதல் என்பது சவுண்டை கேட்டால் ஒழு முறிந்து விட்டது, அல்லது நாற்றம் எடுத்தால் ஒழு முறிந்து விட்டது என்று விளங்கிக் கொள்ளுங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா, அதிகமான ஒரு பணிகளை மீண்டும் மீண்டும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அது ஒரு ஹேபிட் மாதிரி ஆயிரும். அது வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், மனதினுடைய அழுத்தங்கள், நம்முடைய உள்ளங்களிலே ஏராளமான சிந்தனைகள் உள்ள கிடக்குது. அப்படித்தானே? நம்முடைய சிந்தனைகள்ல ஏராளமான செய்திகள் உள்ள கிடக்குது. வீடியோக்களாக, ஆடியோக்களாக, எழுத்துக்களாக, நிறைய விஷயங்களை பார்க்கிறோம்ல, பொருட்களாக நிறைய விஷயங்கள் எல்லாமே நம்முடைய உள்ளத்துல பதிந்து கொண்டே இருக்கிறது. அதை அப்ளை பண்றது யாருன்னு சொன்னா, அதை கொண்டு வந்து சேர்க்கிறது யாருன்னு சொன்னா, அதுதான் நம்ம தான் என்ன செய்யறோம், மனிதனுடைய உள்ளத்துல உள்ள சிந்தனையை நம்ம தான் இயக்குகிறோம். அப்ப இயக்கக்கூடியவர்கள் சரியா இயக்கலன்னு வைங்க, நேர் மாற்றமாக ஆயிரும். இப்படிதான் ஒருத்தர் வந்து என்னன்னா, ஏலியன்ஸ்ங்கிற இருக்கிறாங்க. ஏலியன்ஸ் என்று சொன்னால் வானத்திலிருந்து ஏராளமான பேர் இறங்குகிறாங்க. முஸ்லீமாக பிறந்து அவருடைய சிந்தனையில ஏதோ ஒரு கனவு தட்டி அந்த கனவுடைய நிலையாக அவர் எப்படி மாறிவிட்டார் என்று சொன்னால், ஏலியன்ஸ் என்பவர்கள் இருக்கிறாங்க, உண்மையாவே இருக்கிறாங்க, வானுலகத்தில் உள்ளவர்கள் பூமிக்கு வர்றாங்க, என்கிட்ட பேசுறாங்க, நான் ஏலியன்ஸுடைய பரம்பரையாக இருப்பேனோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய சிந்தனை மாறுது. ஏன் இது அப்படின்னு சொன்னா, வசுவசாவை பின்பற்றினால் இப்படியான நிலை வந்துடும். இந்த வசுவசான் இருக்குல்ல, உள்ளத்துல கெட்ட எண்ணங்களை மனிதர்களிலும் ஜின்களிலும் போடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதுதான் அந்த குல்லவது ரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ்ன்னு சொல்றோம்ல, மறைந்து கொண்டு தீய எண்ணங்களை போடக்கூடிய தீய காரியங்களில் இருந்து இறைவா உன்னிடத்துல நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அந்த பிரார்த்தனை இருக்குல்ல, அது என்ன அப்படின்னா துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு வைங்க, கனவு ஒரு கெட்ட கனவு கண்டுன்னு வைங்க, அதுவே ஒரு மனுஷனை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும். கனவு என்பது என்ன, பல விதங்கள்ல வரும். சில நேரத்தில் ரொம்ப தீவினை உள்ள கனவுகள்லாம் வந்துவிடும். கொலை பண்ற மாதிரி, அல்லது நம்மளை யாராவது கொலை பண்ணிட்ட மாதிரியோ, அல்லது வேற வேற காட்சிகளோ, இது மாதிரியான கனவுகள் வந்தால் அதோட பயந்து போய் வாழ்க்கையை இழந்தவங்களாம் இருக்கிறாங்க.
டோட்டலா அவங்களுடைய வாழ்வே இழந்துரும். ஒரு மாற்று மதத்தவர்கள் வந்து சொல்றாரு, நான் ஒரு தடவை கனவு கண்டேன், அதாவது முகத்தை இப்படி திறந்து போக பார்க்கும்போது முன்னாடி ஒரு எலும்பு கூடு மாதிரி இருந்துச்சு, அதோட பயந்தது தான், அதுக்கு பிறகு எனக்கு வாழ்நாளில் எனக்கு ஒரே பயமாகவே இருக்கிறது அப்படின்னு கனவு சம்பந்தமான விஷயம் சம்பந்தமாக நம்மிடத்துல அவர் கேட்க வந்த போது அதை சொல்றாரு. ஆனா இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்த மட்டும் கனவுக்கு தெளிவான விளக்கம் சொல்லியிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கெட்ட கனவை கண்டால், ஒருத்தர் கெட்ட கனவு காண்றேன்னு வைங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எழுந்து இடது பக்கமாக 3 தடவை துப்பி விட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்து விட்டு வேறு திசையில் படுத்து விடுங்க அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹ். ஒரு கெட்ட கனவை காண்றேன்னு வைங்க, கனவு வராம எல்லாம் இருக்காது, நல்ல கனவு வரும், கெட்ட கனவு வரும். கெட்ட கனவு வந்துச்சுன்னா அவர் செய்ய வேண்டியது என்ன? எழுந்திருந்தோம், இடது பக்கமாக 3 வாரம் துப்பிட்டு அல்லாஹ் இடத்துல துவா செஞ்சுட்டு வேறு திசையை நோக்கி அவர்கள் படுத்துக் கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மாத்திரமல்லாம கெட்ட கனவு என்பது சைத்தானிடம் இருந்து வருகிறது என்று சொன்னாங்க. ஒரு கெட்ட கனவு வருது வைங்க, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு நம்ம நினைக்கணும். நம்ம என்னதுன்னா அது சரியான கனவா இருக்குமோ, அதான் நம்ம வாழ்க்கையை மாத்த போதும், விபத்துல நம்ம இறந்துருவோமோ அப்படின்னு பயந்து பயந்து அதுக்கப்புறம் போய் வண்டியை ஓட்டினா பயத்துல போய் என்ன செஞ்சிருவான், ஆக்சிடென்டா ஆக்கிடுவான். அப்ப ரசூலுல்லாஹ் எவ்வளவு அழகாக பாடம் நடத்துகிறார்கள். மனதில் ஏற்படக்கூடிய குழப்பத்தை உடனடியாக சரி செய்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையில துவா செஞ்சு நீங்க வேறு திசையில படுத்துருங்க. ஏன்னா சில திசையில படுக்கும்போது என்ன ஆகும்னா, ஏதாவது அந்த காற்று, இந்த உடல் வாகு, அது மாதிரியான ஒரு இதா இருந்துச்சுன்னா அந்த கனவுகள்லாம் கூட வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா வேறு திசையில படுங்கன்னு சொல்றதுல எவ்வளவு பெரிய ஒரு நன்மையான விஷயம் என்பதை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் இந்த கனவினால் வாழ்க்கையை இழந்தவர்கள் ஏராளம் பேர் இருக்காங்க. அப்படியே பயந்து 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 பெரிய கெட்ட கனவு வந்துருச்சு, இந்த கெட்ட கனவு நம்ம என்ன செய்யறது இப்படின்னு பயந்துகிட்டே இருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு சஹாபி வந்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து இன்னென்ன மாதிரி ஒரு மாதிரியா கனவு கண்டேன், நீ சொல்லாதன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். கெட்ட கனவு கண்டா அதை யார்ட்டையும் சொல்லாதீங்கன்ட்டாங்க. கெட்ட கனவு சொல்லக்கூடாது. கெட்ட கனவு கண்டால் அது யாரிடமும் நீங்கள் சொல்லாதீர்கள், இறைவனிடத்திலே துவாவை செய்யுங்கள். நல்ல கனவாக இருந்தால் அதிலே 40ல 1 இறைவனுடைய செய்தியாக இருக்கும். நல்ல கனவு அனைத்துமே சரின்னு நினைச்சிடக்கூடாது.
40 கனவு காண்றோம்னு வைங்க, அதுல ஒண்ணு இறைவனுடைய செய்தியாக இருக்கும். இறைவன் நமக்கு ஒரு தகவலை கனவின் மூலியமாக தருகிறான், நமக்கு ஒரு ஏதாவது ஒரு செய்தியை கனவின் மூலியமாக சொல்லுகிறான் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே கனவு குறித்த ஒரு சிந்தனையை நம்மளுக்கு போடக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்போ நம்ம என்னன்னா, இந்த உலகத்தில் வாழும்போது பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாம் சந்திக்கும் போது அது எல்லாம் கூட கனவா வரும். கனவு பல விதங்கள் இருக்கிறது. நம்ம நினைச்சதே அப்படியே கனவா வரும், நினைக்காதது வரவே செய்யாது. நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கோம்னு வைங்க, நினைச்சதே என்ன செய்யும், அது கனவா வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் மீண்டும் நம்ம கனவாக தூண்டிக்கொண்டே இருக்கும். அப்ப நினைக்கிறது கனவா வருது, அது வந்து கனவு கிடையாது, நினைவுதான். அது நினைவுதான் கனவாக வருகிறது. அது பயந்தா பயம் சம்பந்தமா கனவு வரும், இல்ல வந்து பொருளாதாரத்தை திரும்ப திரும்ப நினைச்சா பொருளாதாரம் சம்பந்தமாக கனவு வரும். அது அல்லாமல் இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த கனவுகள் என்பது 40ல ஒன்று அது நிறைவேறும். அது நிறைவேறின பிறகுதான் நமக்கு தெரியும். நிறைவேறதுக்கு முன்னாடி என்ன செய்யாது, அது தெரியாது. அப்ப நம்ம என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும் சொன்னால், இது மாதிரியான மனசை நாம் திடகார்த்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா நிலைகளும் என்ன செய்யணும், மனசு. சில பேர் என்னன்னா குர்ஆன் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. குர்ஆன் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வசனம் வந்த உடனே இந்த வசனம் எதையோ நமக்கு சொல்லுது, அப்படி வழிகேட்டில் போனவங்களா இருக்கிறாங்க. இந்த வசனம் நமக்கு எதையோ ஒன்று சொல்லுது. இவர் ஏதாவது ஒரு சம்பவத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாரு. பாதிக்கப்படும் போது குர்ஆனை புரட்டி படிப்பாரு. குர்ஆனை பற்றி படிக்கும் போது குர்ஆனுடைய வசனம் இவருடைய வாழ்க்கையோட சேர்ந்த உடனே அதிலிருந்து அந்த குர்ஆன் வசனத்திலேயே மூழ்கி அந்த வசனத்தை வைத்து அவர் என்ன செஞ்சிருவாரு, நமக்கு இறைவனிடத்திலிருந்து செய்தி வருது குர்ஆன் மூலியமாக. இப்படி ஆட்களா இருந்திருக்கிறாங்க. குர்ஆன் மூலியமாக இறைவன் என்ன செய்கிறான், செய்தியை நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி குர்ஆனை தவறாக பயன்படுத்தக்கூடியவர்களாம் இருக்கிறார்கள். அப்ப குர்ஆனை எப்படி அணுக வேண்டுமோ, அது இறைவன் என்ன சொல்லுகிறானோ அதை கவனித்துதான் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர, நம்முடைய உள்ளங்கள்ல உள்ள வஸ்வசாவை கொண்டு அதை என்ன செய்யக்கூடாது, அதை நம்ம பார்க்க கூடாது. ஏன்னா உள்ளங்கள்ல தீய எண்ணங்களை சைத்தான் போட்டுக்கிட்டே இருப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சைத்தான் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், நீங்கள் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டுவீர்கள். அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டின உடனே அவன் வந்து ஆஜராயிருவான், வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துருவான். வந்த உடனே என்ன சொல்லிடுவான், அதை நினைச்சு பாரு, இதை நினைச்சு பாரு என்று தொழுகையில் நிற்கும் போது அவன் உங்களுக்கு சொல்லுவான். அப்படி சொல்றான் இல்ல, அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிடுறான், 3 ரக்காத்தா 4 ரக்காத்தான் ஏன் குழப்பம் வருது? ஒரு 500 600ன்னா குழப்பம் வந்துச்சுன்னா பெரிய நம்பர்னு சொல்லலாம். மொத்தமே 3 ரக்காத்தா 4 ரக்காத்தா லுகர்ல 4 ரக்கா தொழுதுமா 3 ரக்கா தொழுதுமா, டவுட்டா இருக்கு, சந்தேகமா இருக்கு அப்படின்னு அவனுக்கு தோணக்கூடிய எண்ணத்தை சைத்தான் உருவாக்கி விடுவான். ஒன்னிலிருந்து ஒன்னாக உருவாக்கி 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 வேற நிலைக்கு அவனை கொண்டு போயிடுவான். தொழுகைங்கிற கவனமே இல்லாத ஒரு நிலையை உருவாக்கிடுவான். நம்ம தொழுகையில நிக்கிறோம், லுகரா அசரான்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு அவன் மறதியை ஏற்படுத்தி விடுவான். தொழுகையில் உங்களை அதிகமாக அவன் உங்களிடத்தில் விளையாடுவானேயானால், குழப்பத்தை ஏற்படுத்துவானேயானால், நீங்கள் இடது பக்கமாக 3 தடவை துப்பி இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அப்ப தொழுகையில் நின்னாலும் என்ன செய்யணும், ரொம்ப டிஸ்டர்ப் பண்றான்னு வைங்க, இடது பக்கமா யார் மேல எச்ச துப்பிடக்கூடாது, துப்புற மாதிரி ஆக்ஷன் பண்ணி என்ன செஞ்சிடணும், சைத்தானை விரட்டுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடி தீர்வு எடுத்து விடணுமே தவிர நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, அந்த மன குழப்பத்திலேயே அப்படியே போயிடக்கூடாது, உடனடியாக விழித்துக் கொள்ளுங்கள் என்கிற விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதே மாதிரி குர்ஆன் சொல்லுகிறது, இறை நம்பிக்கையாளர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், சைத்தானுடைய தாக்கம் ஏற்பட்டால் அவர்கள் உடனே விழித்துக் கொள்வார்கள், சுதாரித்துக் கொள்வார்கள் அப்படிங்கிற அல்லாஹ். ஒரு சைத்தானுடைய தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னு வைங்க, ஆகா இது சைத்தானுடைய தாக்கமாச்சே அப்படின்னு உடனே சுதாரித்துக் கொள்வார்கள், உடனே விழித்துக் கொள்வார்கள். ரொம்ப நேரம் கழிச்சு சுதாரிக்கிறது இல்லை, உடனே என்ன செஞ்சிருவாங்களா, சுதாரிச்சிருவாங்க, விழித்துக் கொள்வார்கள். அதனால நீங்க தொழுகையில பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா வழிகாட்டிருக்காங்க பாருங்க. உங்களுக்கு 3 ரக்காத்தா 4 ரக்காத்தா அப்படின்னு ஒரு டவுட் வந்துருச்சு. தொழுகும் போது 3 ரக்கா தொழுதுமா 4 ரக்கா தொழுதுமா டவுட்டா இருக்கே அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னு வைங்க, அதுக்குன்னு நீண்ட நேரத்துக்கு இழுக்க முடியுமா? இழுக்க முடியாது. ரசூலா அதுக்கு அழகான ஒரு உதாரணத்தை, ஒரு உபதேசத்தை சொல்றாங்க. நீங்கள் எது உறுதியானதோ அதன்பால் சென்று விடுங்கள். நான் உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சுல்ல, ஒரு வசுவசா வந்துருச்சு இல்ல, ஒரு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது இல்ல, 3 தொழுதுமா 4 தொழுதுமா, இது சரியா அது சரியா அப்படின்னு ஒரு சந்தேகம் ஏற்பட்டு விட்டால் ரசூலா சொன்னாங்க, சந்தேகம் அற்றதின்பால் நீங்கள் சென்று விடுங்கள். எது சந்தேகம் அற்றது அப்படின்னு சொன்னால், இப்ப 4ஆ 3ஆன்னு சொன்னா 3 என்பது கன்ஃபார்ம். 3 ரக்காத்து நம்ம தொழுதுட்டோம், 4 ரக்காத்து தொழுதுருப்போமா தொழுவலையா? ஒரு வேளைக்கு 4 ரக்காத்து நம்ம தொழுதுட்டோம்னு வைங்க, நம்ம 3 ரக்காத்து தான் தொழுத நினைச்சிட்டு தொழுவணுமா? ரசூலா சொல்றாங்க, 3 ரக்காத்து கன்ஃபார்மா தொழுதுட்டோம்ல, 3 ரக்காத்து தான் நம்ம தொழுது விட்டோம் என்பதை விளங்கி கொண்டு கூடுதலாக ஒரு ரக்காத்து தொழுது நீங்க சஜிதா பண்ணிக்காங்க. அப்போ எக்ஸ்ட்ரா தொழுதாலும் அது என்ன செஞ்சிடும், சஜிதா பண்ணதுனால சமமாக ஆகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சந்தேகமான ஒரு நிலை வந்தால் உடனடியாக நீங்கள் முடிவை எடுங்கள் என்பதற்கு ரசூலுல்லாஹ் தொழுகையிலேயே அந்த விஷயத்தை நமக்கு சொல்லி தந்த ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்ப அதுல நம்ம என்ன செய்யணும், தொழுகைன்னு வருதா குழப்பமே இல்லை, வசுவசாலாம் பண்ணக்கூடாது. வந்து ஒரு என்ன வந்துருச்சா டக்குன்னு எதின்பால் உறுதியின்பால் இருக்கிறதோ அதன்பால் செல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னும் பெரியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா சில பேர் ஒழு செஞ்சா தான் நான் தொழுவேன், தயமெல்லாம் செய்ய மாட்டேன், தொழுவாட்டாலும் பரவாயில்லை அப்படிம்பாங்க. அப்படிதான் இருக்கிறாங்க. ஏங்க தொழுவ மாட்டேங்கிறீங்க? தொழுவை வந்து ஒழு செய்ய முடியல என்னால. சரி, தயமன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல அது என்னங்க, அது தயமம்லாம் அது வந்து அப்படிலாம் இருப்பாங்க. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயமம் என்ற ஒரு சட்டத்தை சொல்லி தந்திருக்கிறார்கள். குர்ஆனும் அதை சொல்லுகிறது. அப்போ ஒரு தயமம் என்பது நம்ம ஒழுன்னு சொன்னா உடம்பை தூய்மைப்படுத்துறது தான் ஒழு அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. அப்படிதான் தயமம்ங்கிற ஒரு சட்டத்துல தூய்மைப்படுத்துதல்ங்கிறது அதுல வரல இல்லையா? நம்ம மண்ணுல தட்டி தான் என்ன செய்யும், இதுல தேய்ச்சி முகத்துல தேய்க்கிறோம். அப்போ ஒரு தயமம்ங்கிறது வந்து ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய ஒரு வழிமுறை, அதை நாம் செய்ய வேண்டும். குர்ஆன் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு வழிமுறை, அதை நாம் செய்ய வேண்டும். தயமம் செய்தாவது நான் தொழுது கொள்வேன் என்கின்ற நிலைக்கு ஒருவர் வரணுமே தவிர தொழாமல் இருந்து விடுவேன் என்ற நிலைக்கு வந்துவிடக்கூடாது. எனக்கு அது சரிபட்டு வராங்க அப்படிலாம் இருக்கிறாங்க. தயமம் பண்ணிலாம் என்னால் தொழுவ முடியாது, அதனால என்ன ஆகும், நான் ஒழு செஞ்சா தொழுவேன், இல்லைன்னா தொழுவ மாட்டேன் என்ற நிலைக்கெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். அப்படி நாம் இருக்கக்கூடாது என்பதற்கு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயமத்தை பற்றி சொன்னார்கள். சஹாபி ஒரு போர்க்களத்துல போயிருக்கும் போது ஒரு இடத்துல அவங்க என்ன செய்றாங்க, தயமம் பண்ணி தொழுதுதானே ஒரு செய்தி வருகிறது. ரசூலுல்லாஹ்ட்ட இன்னொரு சஹாபி வந்து சொல்றாங்க, குளிப்பு கடமையாகிவிட்டது, தயமம் பண்ணி அவர் தொழுது விட்டார், நாங்க உங்கள்கிட்ட வந்து கேட்கணும் கேட்க வேண்டி நாங்க வந்து கேட்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் செய்தது சரிதான். குளிப்பு கடமையான நிலையிலும் கூட அவர் தண்ணி இல்லாத போது தயமம் செய்து தொழுவது என்பது மார்க்கத்தில் உள்ளது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்ப எந்த அளவுக்கு மார்க்கம் ஃப்ரீடமா ஃப்ரீயா இலகுவாக மார்க்கத்தை கடைபிடிப்பதற்கு சொல்லி தந்திருக்கும் போது வஸ்வசா என்ற ஒரு நிலையை வைத்து மார்க்கத்தினுடைய செயல்களை நம்ம வரம்பு மீறியும் செஞ்சிடக்கூடாது. 3 வாட்டினா 3 வாட்டி தான் விழும்.
30 வாட்டி கிடையாது. அது ஒரு காரியம் இவ்வளவு நேரம்னா இவ்வளவு தான், அதுக்கு மேல கிடையாது என்பதையெல்லாம் கவனிச்சு மார்க்கத்தில் வசுவசுவா என்ற இந்த சிந்தனையை கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்க வேண்டும். மார்க்க வரம்பு மீறுதலும் அதிலே வந்துவிடக்கூடிய சூழ்நிலை இருக்கும், அதிலே கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறி முதல் அமர்வை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.
الله أكبر، الله أكبر.